வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
இன்றைக்கி நம்ம இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் ஒரு கப் ரவையும் கடலை மாவும் வச்சு நல்ல ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. நம்ம காய்கறிகள், கீரை எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ இந்த சாஃப்டான அடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். எல்லா பொருளையுமே நீங்கள் ஒரே அளவாலே அளந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப் தயிர், தயிர் கொஞ்சம் லேசான புளிப்புள்ள தயிராக எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. ஒரு கப் தயிர் ஒரு கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பாருங்கள், கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம சேர்த்துருந்த ரவை நல்லா ஊறி வரணும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ நான் மூடி வச்சுருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகுது. இப்போ பாருங்கள், அந்த ரவையெல்லாம் ஊறிட்டு மாவு நல்லா கட்டியாயிடுச்சு பாருங்கள். இப்போ ரவை நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக் தவா எது வேணால் வச்சுக்கலாம். அந்த இரும்பு கடாயில் தான் நான் ஊற்றி எடுக்க போகிறேன். இப்போ நம்ம இதில் வதக்கிட்டோம்னா நமக்கு செஞ்சு எடுக்கும்போது ஒட்டி பிடிக்காத வரும். அதுக்காகவே நான் இப்போவே இதை தாளிப்பு ரெடி பண்ணுறேன். இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்து வந்துடுச்சு. கொஞ்சமாக தாளிப்புக்கு பெருங்காயத்தூள், ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் சேர்த்துட்டு இப்போ பச்சை மிளகா இஞ்சியோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த காய்கறிகளுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு பாதி அளவுக்கு வதக்கி விட்டோம்னா போதும். நம்ம கேரட் நல்லா துருவிட்டு வச்சுருக்கோம். வெங்காயம் பொடி இருக்கிறதால ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா கூட போதும். ஸ்வீட் கார்னும் அந்த மாதிரி தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பாருங்கள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் வதக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறேன். நான் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அரைக்கீரை, சிறுக்கீரை, உங்ககிட்ட எந்த கீரை இருக்கோ அந்த கீரையை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் முருங்கை இலைன்றதுனால அப்படியே உருவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. நல்லா சுருங்கி வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக வதக்கி விட்டதும் நல்லா சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த தாளிப்பை மாவோட சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக ஒரு சிட்டிக்கு ஆப்ப சோடா, இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேண்டான்னா விட்டுடுங்க. நம்ம ரவை ஊறி இருக்குது, தாளிப்பும் சேர்க்கும்போது இன்னுமே மாவு கட்டியாகும். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நீங்கள் சேர்க்கும்போது கலந்து பார்த்துட்டு தேவைப்படும் போது சேர்த்துக்கலாம். இப்போ இதை தாளிப்பு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த பதத்தில் இருந்ததுன்னா சரியாக இருக்கும். இப்போ நமக்கு அடைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த அடை பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் குழிவாக பன் தோசை மாதிரி ஊற்றுறதுனால அந்த கடாயிலே வச்சுருக்கேன். அதே கடாய் தான் நான் லைட்டாக தொடச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை எள் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி இந்த எண்ணெயில் பொரிஞ்சிட்டு நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால தான் சேர்த்துருக்கேன். இதையே நீங்கள் கடாயில் ஊற்றாமல் தோசை கல்லில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்து சுடுறதுனாலும் சுட்டுக்கலாம். ரொம்ப மெல்லுசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுட்டு சிம்மில் வச்சுடுங்க. சிம்லேயே வச்சு வேக வச்சோம்னா தான் நமக்கு உள்ளேயெல்லாம் நல்லா வெந்து செவந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் நல்லாவே வெந்து கலர் மாதிரி வெந்துருச்சு. இப்போ இன்னும் ஒரு சைடு வேகிறதுக்காக நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு விட்டுருங்க. அப்போ தான் இன்னொரு சைடு நல்லா கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். எடுத்து காமிக்கிறோம் பாருங்கள், இந்த சைடுமே நல்லா செவந்து வந்துருச்சு. ஓரங்கள்லாம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக அருமையாக இருக்கும். டேஸ்ட்டுமே நம்ம எல்லா காய்கறிகளையும் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.